இப்போ சரியாயிடுச்சா?
ம் என்ன பண்ணுற?
அடுப்பு அடுப்பு வைக்க பொங்க சோறு
அந்த கொண்டை நல்லா இல்லை, மாற்று மாற்றுங்க.
ஸ்டைல் கொண்டாது.
ஒரு ஸ்டைலு நீ கிழிக்க வேணாம், மாற்று மாத்தை
வா
மாற்றுமா மூ மாற்று மாற்று.
ஆமா,
நீ கொண்டையை மாற்றலை நான் வீடியோ எடுக்க மாட்டேன். நீ கொண்டையை மாற்றலை வீடியோ கிடையாது. எங்கடி சோறாக ரெண்டு ஊரை சுற்றிட்டுற?
சோறாக்கு விறகு வேணும்ல, அதுக்கு தான் விறகு விறகு பொறுக்கிட்டு இருக்கேன்.
ஆ விறகெல்லாம் கொண்டுட்டுல வந்திருக்கணும்.
கொண்டு வந்த பத்தலை, கொஞ்சமாக கொண்டு வந்தேன்.
ம்
நிறையா
ஓகே ஓகே. கருவனை கருப்ப எங்கடி சட்டி எடுத்துட்டு பின்னாடி வர சொல்லிட்டு போயிட்டே இருக்கிற?
சோறாக்க தண்ணி பிடிச்சேன்.
அடுப்பெல்லாம் செட் பண்ணிட்டு தண்ணி கொண்டு வராம
தண்ணி பிடிக்க மறந்துட்டேன். சரி ஆகும்
நீ சாப்பிட வந்தீங்களா?
இல்லை, குடம் இருக்கவும் குடத்துல தண்ணி இருக்கு யாருக்குள்ளே வச்சுட்டாங்க.
இல்லை கேட்கறது இல்லை, சாப்பிட வந்தியா?
சாப்பிடலாம் மறக்கல, காலைல சோறு தான்
ம்
இதான் போகலாம் போகலாம்.
ரெடி ரெடி ரெடியா? போலாமா? தூக்குங்க, அப்படியே தூக்கி தலையில் வைங்க. போலாம். முட்டி வைப்பாங்களா அந்த மாதிரி? முட்டி வைப்பாங்களா அந்த மாதிரி?
அடுக்கு மாடி
ஆ அடுக்கு மாடி வை. சட்டி பொங்க வச்சுன்னு வச்சுக்கோ.
பொங்க வைக்க சட்டி தான் பொங்க வச்சு.
பொங்க வைக்கிற சட்டி பொங்க வச்சுன்னா அவ்வளோதான். போலாமா? ரெடி.
நான் போங்களாட்டியும் பாதி தண்ணி கீழே போயிடும்.
ம்
அதுக்குதான்
இன்னைக்கு என்ன சோறு செய்ய போகிறேன்?
பொங்க சோறு
பொங்க சோறு.
இன்னைக்கு செஞ்சு கொடுக்கறத பார்த்து நீ டெய்லி வேணும்னு சொல்ல போற. அந்த மாதிரி அந்த மாதிரி செய்ய போகிறோம் இன்னைக்கு நம்ம பொங்க சோறு மாதிரி.
கொஞ்சம் சத்தமாக பேசு. என்ன எந்த மாதிரி பொங்க சோறு மாதிரி? பொங்க சோறு பொங்க சோறு மாதிரி தான் செய்வாங்க.
ஆமாம்,
ம் ஏன் இறக்கிட்ட?
தண்ணி பிடிச்சாச்சு, அவ்வளோதான்.
ஏ அதான் பானை நல்லா இருந்துச்சிருமே.
அரை இடத்துக்கு வந்தாச்சு. ம் இந்தா.
ம் ஐய் மறுபடியும் பொங்க சோறு பொங்க சோறு மாதிரி தான் செய்யணும்.
ம்
தக்காளி சோறு மாதிரி அன்றைக்கி செஞ்ச தக்காளி சோறு அது வந்து நல்லாவே இல்லை, நெசமாக நல்லாவே இல்லை.
தண்ணி அப்போ தக்காளி சோறு தக்காளி ஆ
அது கொஞ்ச நேரம் இருந்திருக்கணும், தண்ணியாக இருந்துச்சு. அதெல்லாம் சொல்லவே இல்லை நீ.
போதும், நல்லா நல்லா தான் இருந்து.
ஏ என்ன போன தடவை நீ தின்னுட்டு ஏமாற்றிட்ட, அந்த தடவை நான் தான் தின்னேன்.
ம் நல்லா தானே.
நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். ஓகேவா?
பொங்கல் சோறு எப்படி இருந்தாலும் நல்லா தானே இருக்கும்.
ம் சக்கரை ஓட்டுறோம் இல்லையா?
ம் ம் ஆமாம்.
ம் சரி பார்ப்போம். நீ ஒழுங்கா ஒழுங்காக செஞ்சு கொடுத்தீங்கன்னா
ம் ம்
என்ன வேணும்?
வடை.
சரி வாங்கி தரேன். ஒழுங்காக செய்யலைன்னா
ம் சரி,
பைத்தியம். சரி ஓகே, ஆரம்பிக்கலாம்.
போகலாம்.
ஆரம்பிப்போமா?
ம், வைக்கலாம் வைக்கலாம்.
என்ன உப்பு போட சொல்லுதா?
என்ன வேணும்?
அன்றைக்கி மாதிரி உப்பு கொட்டி வைங்க, நல்லாயிருக்கும். உப்பு அதிகம், தண்ணி அதிகம். அன்னைக்கு ஆக்கின சோறு. ஆ ம் தக்காளி சோறு செய்கிறேன்ட்டு தண்ணி சோறு கொடுத்துட்டுருக்குறேன். அதுக்கு வெறும் தண்ணி ஊற்றி உப்பு போட்டுருக்கலாம். அடி என்னென்ன கொண்டு வந்திருக்க?
ம், அரிசி பருப்பு.
காட்டானோ நீ அங்கே அரிசி பல்புன்னா எங்களுக்கு எங்களுக்கு எப்படி தெரியும்?
இந்தா அரிசி அரிசி
காட்டு. அரிசி. ஆ என்ன அரிசி? என்ன அரிசி?
பச்சை பருப்பு
சரி, என்ன பருப்பு?
வச்சு பாசி பருப்பு
துவரம் பருப்பு. பொங்கலுக்கு துவரம் பருப்பு தான் போடுவாங்களா? எங்கே நெசமாக துவரம் பருப்பு தானா?
பாசி பருப்பு பாசி பருப்பு
கொண்டா பக்கத்தில் காட்டு பார்க்கலாம்.
பாசி பருப்பு
நெசமாக பாசி பருப்பு தானா?
பாசி பருப்பு.
துவரம் பருப்பு மாதிரி இருக்குது. ஆ ம் காமெடி கொஞ்சம் எரிச்சல் கொஞ்சம் வருது.
காமெடியா இருக்குல்ல போட்டு.
என்ன பண்ணலாம்?
ம், இருக்கட்டும் விடு. என்னடா இது?
ஒழுங்காக சீவி ஜடை போட்டுருந்தா தானே நல்லாயிருக்கும். இங்கே என்ன என்ன இங்கே பருப்பு இங்கே வச்சுக்கிறோம். ஓகே சரி, அந்த சட்டியில் நான் வச்சுக்க கொடு பார்க்கலாம்.
அந்த சட்டியில் வெள்ளம்லாம் இருக்குங்க. பருப்பு
கொடு பார்க்கலாம் கொடு. என்ன இருக்குது? நெய் இருக்குது. நெய், வெல்லம், வேறு என்ன போட்டிருக்க? ஏலக்காய், உப்பு இருக்குது.
பருப்பு இருக்குமே, முந்திரி பருப்பு.
முந்திரி பருப்பு இல்லையே.
முந்திரி பருப்பு இல்லையா?
என்ன சாக்காகிற?
அதுக்குள்ள வச்சிருந்தனே, டிவி கிட்ட இருந்துச்சு.
எங்கே வச்சுருந்த? அப்புறம் நீ சட்டிகிட்ட வச்சுருந்தியா டிவியில் வச்சுருந்தியா?
சட்டியை டிவி கிட்ட வச்சு டிவி கிட்ட அதை வச்சிருந்தேன்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. சட்டிக்குள்ளே வச்சுருந்தியா டிவி கிட்ட வச்சுருந்தியா?
கீழே கீழே டிவி கிட்ட கீழே வச்சிருந்தேன்.
கீழே வச்சுருந்தா நாங்கள் சாப்பிட்டோம். இதெல்லாம் என்ன? இங்கே விறகு மேலே வச்சுருக்க, பற்ற வைக்கிறேன்னு சொல்கிற.
பருப்பு ஊறுது, விறகு மேலே ஊறுது.
யார் வேலை இது? உன் வேலையா? அந்த மேடம் குட்டி மேடம் வேலையா? ம்
தேவையில்ல தான் அது. நானும் ஒரு
அப்புறம் உன்னை பார்த்தோன்னா அதுவும் கெட்டு போகும். பிடிச்சதா?
பிடிச்சிருச்சு பிடிச்சிருச்சு.
நீ பற்ற வைத்த நெருப்பொன்று
ஆமாம் ஆமாம், ஒரு குச்சி தான் பற்ற வச்சு முடிச்சிருச்சு.
கொழுந்து விட்டு எரிகிறது.
ஏன் ஒன்று
பைத்தியம் டைலாக் சொல்லிட்டு இருக்கிறேன், காமெடி பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ அந்த பருப்புக்கு தலையை வலிச்சிருச்சு.
எடுத்து எடுத்துரு எடுத்துரு, வேலையை கெடுத்துறாதீங்க, எடுத்துருங்க.
இங்கிட்டு வா, வந்து ஊறிக்கிட்டு இருக்குது நேரம்
உழப்பி விட்டுறாதீங்க. என்ன வீடியோவை உழப்பி விட்டுறாதீங்க. திருப்பியெல்லாம் அப்புறம் எடுத்துட்டு இருக்க முடியாது. ஓகேவா?
நல்லா வந்து
அனல் நல்லா பெட்டெக்ஸ்க்கே வருது. நல்லா பொசிஷன் பிடிச்சி உட்காந்துருக்கிறேன். ஆ
இங்கிட்டே தான் கரெக்டாக வருது.
ரொம்ப அழகாக பண்ணுறீங்கம்மா நீங்கள், ரொம்ப அழகாக பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்படி சொல்லவா?
அதான் கரெக்டாக அங்கே தான் வரும். இங்கே வாரு.
அப்புறம் காற்றுக்கு எங்கே வரும்?
இப்போ நம்ம வந்து அந்த பக்கம் மட்டும் குச்சி வைக்கிறோம்.
ம்
நாளைக்கு ஆக்கிடலாம் அது வரும்.
நெசமாவா? நாளைக்கே அது கொடுத்துருவியா? யாராவது குட்டி கையே, இந்த பக்கம் ஒரு பெரிய கை இருக்கு. யார் இவங்க ரெண்டு பேரும்?
ரெண்டாவது அடுப்பரிக்கிறாள்.
ம்
இப்போ அங்கே கை எங்கே சுடுது.
அடுப்பறிக்கிற ஆள் ஒரு ஆள் தான்.
இப்போ அங்கே வந்துருச்சாங்க.
அந்த அந்த ஆள் எதுக்கு உட்காந்துருக்குன்னு எனக்கு தெரியலைங்க.
உங்க சோறு
ஓய் இங்கே இந்த இந்த எலி புழுக்க தான், சி இந்த எள்ளு தான் என்னைக்கு காயுது? இந்த எலி புழுக்க எதுக்கு காயுது?
அது சோத்துக்கு சோத்துக்கு காய், உங்க சோத்துக்கு காய்.
எதுக்கு காயுது? எதுக்கு இந்த தேவை? அந்த அனல்ல வந்து உட்காந்து கையடை சுற்றுற போதே கையடை
உடட்டு விடு, அப்பதான் ஓடுறோம்.
புகையில உட்காராத, ஏஞ்சி போ போ,
ம் அடுப்பு தள்ளி விட்டாதான் வெள்ளம் தருவேன்னு உட்காந்து.
தள்ளி உட்காருங்க. ஓ அப்படியா?
இப்ப எலி எதுக்கு காயுதுன்னு தெரியுதா?
வெள்ளம் வேணுமா? அதுக்கு தான் வேலை செய்யறியா? அதுக்கு என்கிட்ட சொன்னா வாங்கி தருவேன்ல. அதுக்கு எதுக்கு நீ வேலை செஞ்சுட்டு இருக்கிற? இன்னும் அந்த விவரம்லாம் வரல. டேடி ஐஸ் வச்சா கிடைக்குன்ற விவரம்லாம் இன்னும் வரல, அப்படிதானே?
அது இன்னும் பெரிய ஆள் ஆகணும்.
அப்படிலாம் வந்தால் ஓ ஓ பாடு, அவ்வளோதான்.
ஏய் போதும் விடு, எரியிட்டேன். வைக்காத ரொம்ப.
பிள்ளைய வட்டாது. ஏய்
அங்கே வச்சு வச்சு திணிச்சுக்கிட்டே இருக்குது பூச்சி வச்சு.
வெள்ளம் வேணும்ல, வேலை செய்கிறோம்ல. சும்மா வந்து நாங்கள் வெள்ளம் கேட்குறோம், வேலை செஞ்சுட்டு தான் கேட்குறோம்.
நீங்கள் வேலையும் செய்ய வேணாம், நான் உங்களுக்கு வெள்ளமும் தர வேணாம். வேற வையா ஓ வச்சிரு. நீ அங்கே தள்ள தள்ள கிட்டம்மா வருது பூச்சி.
ம்
ரொம்ப வந்துச்சுன்னா ரொம்ப நேரம் ஆகும். அப்புறம் அரிசி போட்டு ஊற்றிக்கலாம்.
ம் என்னென்ன வேலை செய்கிற? ஒரு தட்டுக்கிட்டு கொண்டு வந்து இதெல்லாம் வச்சுக்கிறது இல்லை.
எதுக்கு
உப்பு வைக்கிறதுக்கு இது வைக்கிறதுக்கெல்லாம் தான்.
காட்டுக்குள்ளே சோறாக்கணும்?
ஆ ஆ
கொஞ்சமாக தான் கொண்டு வந்தேன். பத்தியும் பத்தாம தான் ஆக்கணும்.
ம்
போடலாம்.
பத்தி தான் சோறாக்குது.
சூடாக்கலையா?
பத்தி பத்தி
பத்தினா சூடாக்கலையான்னு தான் கேட்குறேன்.
சூடம் தான் கீழே எரியுதுலா?
ம்
சுத்த நான்சென்ஸ் மாதிரி பேசாத. நான் பத்தின்னு சொன்னதும் ஒன்னே சொன்னேன். பைத்தியங்கிறது கரெக்டாக இருக்கு. சரி, பத்தின்னு ஒன்னே நான் சொல்கிறேன், நீ அந்த பத்தியே சொல்லிட்டு இருக்கிற. ம் காமெடி பண்ணுற காமெடி.
ஊய் சுட போகுது இப்போ.
பருப்பு போட்டியா?
அவ்வளோதான், பருப்பு வேகட்டும்.
ம்
காய் இந்த பூச்சி வேற. இது காமிக்காத.
என்ன பண்ணுறீங்க?
உப்பு உப்பு அள்ளுறேன், கொட்டி போச்சு.
ம் நான் எடுக்கவே இல்லை அவ்வளோ நேரம் நீ உளர்னதை. ஆ இப்போ உளறி ஏதா?
ஆ சரி, இதை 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 பார்த்துக்க. பறந்துச்சுன்னா உப்பு உப்பு உங்க வச்சுக்கலாம்.
ஆ
பறந்துச்சுன்னா போயிடும்.
ம்
அப்புறம்
நான் மிதிச்சிட்டேனா?
எந்திரிச்சிட்டேன்னா அப்படியே மண்ணோட போல இருக்கும். மண்ணு சோறு, பொங்கச்சோத்துக்கு பதிலாக மண்ணு சோறு. ம் வச்சுட்டு வச்சுட்டு எரியுது வேமா வை.
ஒரு வெள்ளை கட்டி வாங்குறதுக்கு எவ்வளோ வேலை பார்க்குது பாரு.
சும்மா அப்புறம் கிடைக்கும். ஆ
பிள்ளைக்கு வெள்ளம் கூட கொடுக்காம ஏமாத்துறான்.
விளம்புனா பூச்சி வந்துடும், சொத்தப்பழாயிரம்.
எரிச்சுட்றா எரிச்சுட்றா.
அப்படியே கை விட்டு பார்க்க எந்திரிச்சானே.
இங்கே எங்கே அது முடிஞ்சது?
இந்த இந்த வீட்டில் கையை விட்டு எந்திரிச்சானு பார்க்கலாம்.
மறுபடியும் சொல்லு. ஆ எடு எடு.
எடுக்குவா?
அதெல்லாம் சொன்னால் செஞ்சிடணும். செய், சும்மாலாம் சொல்லக்கூடாது. இந்த இதுக்கு எதுக்கு இந்த வெக்கங்கட்ட பொழப்பு? எதுக்கு அப்புறம் சொன்ன? நீ கையை விட்டு எடுக்கிறேன்னு தானே சொன்னேன். ஆ குட்டியாலே நீ அடுப்பேறிக்கிறேன்னு இங்கே இங்கே வருது வருது ஓடிடு ஓடிடு எதிர்த்து ஓடி.
அங்க வருது எங்கிட்டம்மா, மட்டையோட வருது.
இங்கே கொஞ்சம் உஷாரா இருந்துக்க. இது இப்படி வச்சு தள்ளுறேன்னு சொல்லி சட்டி கவுத்திர போகுது.
சட்டியை கவுத்திடாத. அப்புறம்
ஏன்னா
சோறு கிடையாது. பூரா வச்சு எரிச்சிருச்சு அந்த பக்கம் அந்த பிள்ளை.
ஆமாம், அப்பதானே வேகமாக சோறு கிடைக்கும். வேகமாக வந்தால் தானே வெள்ளம் தருவ.
எல்லாம் தாரேன் உனக்கு.
இல்லைன்னா தரமாட்டீங்கல்ல.
சக்கரை தாரேன்னா
சக் சர்க்கரைக்கு என்ன அக்கறை? எறும்புக்கு எறும்புக்கு என்ன அக்கறை? சர்க்கரை மேலே.
அது சக்கரை மேலே தான் தராது.
அதனால தான் அந்த எறும்பு வேலை செய்யுது, பயங்கரமாக வேலை செய்யுது. என்னம்மா ரெடியா?
வேகவே இல்லைன்னா அடுப்பு எரியில காற்று புகையுது.
ஆ ம்
இங்கே ஒரு ஆள் வச்சு திடு திடு திருன்னு எரிக்குது. அப்படியாவது வேகுமா
ஏய் ஒரு சம்பவம் நடந்துச்சு.
என்னது?
உப்புல காலை வச்சிட்டேன்.
நான் தான் அப்படியே இருந்தேனே. மண்ணுச்சோறு பொங்கச்சோறு.
நிஜமாவே உப்புல காலை வச்சுட்டேன். இங்க பாரு,
அதான் பொங்கச்சோறுக்கு மேலே மண்ணுச்சோறு.
எது சர்வ கிடக்குன்னு வச்சுட்டேன்டி.
ம்
நிஜமா வச்சுட்டேன், பொய் சொல்லலை, நிஜமாவே கால் பட்டுச்சு.
சரி விடு, ஒரு நாளைக்கு தானே மண்ணுச்சோறு.
ஆ பார்த்தீங்களா அதை?
ஏய் எங்க எரிக்குதுன்னு அங்க பாரு. சட்டிக்கு எரினா மட்டையை பூரா பிச்சு பிச்சு அங்க வந்தா சுட்டுருச்சு.
அது லிட்டில் பிரின்சஸ் அப்படிதான் இருக்கும். லிட்டில் பிரின்ஸ்.
கம்மன் இருக்கியா? பூரா வச்சு எரிச்சு விட்ட. இங்க எப்படி வைக்கிறது?
டேய் டேய் வாங்க, டென்ஷன் வந்துருவா. இங்கிட்ட ஒடியாந்து நீ இந்த வேலைலாம் செய்ய வேணாவா?
புகை வருதுங்க, வருதுங்க.
நீ அதெல்லாம் வேலை செய்ய வேணாம். உனக்கு வெள்ளம் தானே வேணும். இங்க வா, I give it, come on வா.
வெள்ளை வெள்ளத்தை கால் கடியிலே வச்சுட்டு அடுப்பெரிக்கிறிய வெள்ளை வேணும்னு.
வெல்லம் வேணும்னா என்கிட்ட வந்து கேட்கணும், சரியா? அதெல்லாம் நாங்கள் ஆட்டை போட்டுருவோம். உங்ககிட்ட சொன்னால் வேற மாதிரி இருக்கு, வேணாம்.
மேலே வை, நான் வர அள்ளிட்டு வரேன். இதா அதுக்குள்ளே போட்டு நான் நிறைய வரேன். போடவா? அரிசி போட போகிறேன்.
போடுங்க போடுங்க போடுங்க.
பருப்பு வந்துடுச்சு. புகையுது. அவ்வளோதான்.
பிளாக் சேனல்னு ஆரம்பிச்சுட்டு சோறாக்குறது நம்மள தான் இருப்போம். ஆ, சோறாக்குறதே விளாக்காக பண்ண போகிறோம். ஆ, இது சமையல் வீடியோ இல்லை, விளாக் வீடியோ, அப்படிதானே?
ம் சமையல் வீடுனா எப்படி எப்படி செய்யணும்னு சொல்கிறாங்கள, இது சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்,
நமக்கு இது
ஏன்னா உனக்கே தெரியாது,
திங்கிறோம்.
உனக்கே எப்படி செய்யணும்னு தெரியாது. அதனால நீ எப்படி சொல்லி கொடுப்ப? அதனால நாங்கள் செய்யறதை செஞ்சு சாப்பிட்றோங்க, அரட்டை அடிக்கிறோங்க, அதை பாருங்க, அவ்வளோதான். அப்படித்தானே? ஆ,
அது நெய். ம் நீ விறகு பொறுக்க சொன்னா என்ன வேலை செய்யற?
ஃப்ளைட் போகுது, ஃப்ளைட்டில் வராங்க அவன் சாப்பாடு சாப்பிட.
ஆமாம், நாங்கள் அங்கே இறங்க சொல்லி பக்கத்தில் வந்து
இங்கனையா வெந்துருச்சா? வெள்ளம் போட்டியா?
போடணும்.
சொல்லவே இல்லை, வெள்ளம் போட்டுருக்க.
என்ன போடுற? தண்ணி கொஞ்சம் சுண்டட்டும்.
ம், சோறாக்க ஆரம்பித்து இது வரைக்கும் கரெக்டாக பார்த்தோம்னாக்கா ஒன்றரை மணி நேரம் ஆகுது. சோறு இப்போ தருவேன்.
அவ்வளோதான் வெந்துருச்சு.
நாங்கள் கிறங்கிட்டோம், இடத்த மாற்றி உட்காந்துட்டோம், வெயில் வந்துருச்சு,
ஆச்சு, ஆனதாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம்
தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிற.
தண்ணி சுடு தண்ணி தான் இருக்குது.
எங்கள் இப்படி ஒரு பொறுப்பெல்லாம் பேசலாமா? கேமராமேன் வேலைக்கு கூட்டி வந்த. ஆ,
சுடு தண்ணி. நீ பஸ் தண்ணி இருக்கு, சுடு தண்ணியே தான்.
இந்த கே கேட்குது வேறு ஏதோ கேட்குது குட்டியால்.
என்ன வேணும்? இந்த கேக்கு ஊற்றில
தண்ணி அவர் ஒன்றரை மணி நேரமாக உட்கார வச்சுருக்கீங்க.
இந்தா
சுடுதண்ணி.
பஸ் தண்ணி தான், பஸ் தண்ணி தான் இது. வச்சுக்க.
வெள்ளத்தை போடுறீங்களா?
இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும்.
அந்த தருணத்துக்கு தான் வெயிட் பண்ணுறோம். டக்குன்னு போடுங்க. ம்,
வெல்லம்
வெள்ளம் தான்,
வெல்லம் தட்டுறேன்.
அதுக்காக தானே உட்காந்துருக்கோம்.
தரமாட்டேன்னா தட்டினமா இவ்வளோ ஓட்டுறேன்னா
கொதிக்குதா?
கொதிச்சிருச்சு, வந்துருச்சு, அவ்வளோதான்.
ஏ செல்லுக்கு ஹீட் ஆகுதுங்க. அடுப்புக்கிட்டு நாங்கள் வரமாட்டோம். போடுங்க
அவ்வளோதான், வெல்லம் போடுறோம்.
போடுங்க போடுங்க. ஏண்டி புறம் போட்ட? ஒரு ஆள் நின்றுட்டு இருந்துச்சு, அதை கொடுக்க வேண்டியதானே.
இந்தா
வாங்கிக்க வாங்கிக்கடா வாங்கிக்கடா.
வச்சுக்க, போதுமா?
நீ எப்படி வச்சாலும் சர்க்கரை போடுறனால நல்லாயிருக்கும். அதனால நீ ஐடியா பண்ணிட்டேல.
இனிக்கும்ல.
ம், என்ன மேலேருந்து ஒழுகுது ஏதோ.
நெய் நெய் அளவு
நெய் நெய். ஓகே,
ரெடி ரெடி ரெடி, அவ்வளோதான்.
பார்த்தா சார். ஆ ரெடியா? பட்டாசு கொளுத்திடலாமா? நல்லா இல்லைன்னா பட்டாசு கொளுத்திடுவோமா? சரடிங்க.
நல்லா நல்லா இருக்கும்,
ரசமாக நல்லா இருக்குமா? எங்கே இங்கே பார்த்து சொல்லுங்கள். எவிடன்ஸ் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
சரி.
அவ்வளோதான், இறக்கலாம். இறக்கி கொஞ்ச நேரம் வச்சிருக்கணும், இஞ்சணும், அப்போதான் நல்லாயிருக்கும்.
ம் ஓகே, பண்ணிடலாம்.
தண்ணி போடணும், தண்ணி போடணும்,
சோறு ரெடி. தப்பாக பேசாத.
இலைக்கு தண்ணி போடணும்.
ம், போடு போடு. சோத்தை போடும்போதா பசிக்குது.
பார், சுடுது சுடுது.
ம், போடுங்க போடுங்க போடுங்க. சுட சுட காட்டில் பொங்கல். ஆ
என்னது பாரு, சுடுதே.
ம், சோறு ரெடி. சோறாக்கிட்டியா?
ம்,
ரெடி ஆயிடுச்சா?
குட்டி பிள்ளை ஃபஸ்ட்டு நல்லா தான் இருக்கு.
போன வாரம் மாதிரி தண்ணியாக இருக்குதா? ஒரு டைப்பாக தான் தெரியுது.
இன்ஜினாக தான் நல்லா இருக்கும் பொங்கல் சோறு.
ம், சுட சுட வச்சு அமுக்கி விட்றாதா? நல்லா இருக்கா?
இந்தா எப்படி இருக்குன்னு பாரு. நல்லா இருக்கா?
உப்பு
உப்புல நல்லா தான் இருக்குதா? உடனே உப்புன்றவ. நல்லா இருக்கா இல்லையா? ம், நல்லா இருக்கும் உங்களுக்கு.
நீ சொல்ல, நீ சொல்ல, எப்படி நல்லா இருக்கா? ம்,
ம் நல்லா இருக்கு.
சர்க்கரை சோறுனாலா நல்லா தான் இருக்கும்.
ம்
அழகு. அப்போ இனிமேல் நீ சர்க்கரை போட்டு சோறா செஞ்சிரு.
இல்லை, மொதல் தாட்டி தின்னுட்டு உப்பா இருக்குன்னா ரெண்டாவது தாட்டி தின்னுட்டு நல்லா இருக்குங்கிற.
ம் டேய், நான் சொல்கிற கேளு, உருட்டாத நீ.
அப்போ டெய்லி என்ன ச- ஒரு நாளைக்கு சீனி சோறு.
இனிமேல் இல்லை, இனிமேல் நீ சர்க்கரை சோறா செஞ்சிரு.
ஆ ம்
அப்போ நோ ப்ராப்ளம், அப்படிதானே?
ம்
ஓகே, பாய்.
ம்.